முருகப்பெருமானின் காட்டுவழி கதிர்காம பாத யாத்திரையின் ஒரு பார்வை. உகந்தையிலிருந்து காட்டுக்குள்ளே குமண குமுக்கனாறு, உப்பாறு, நாவலடி, யாழ, வள்ளியாற்று பாலம், கட்டகாமம், வீரச்சோலை வழியாக கதிர்காமத்தை அடைந்து இறையருள் முழுமையாக பெறும் பயணம். ஆதியில் நடந்த சித்த பெரும் மக்கள் இங்கு ஆறு இடங்களில் தங்கி ஆறு வகையான சக்திகளை வனத்தில் விட்டுச் சென்றுள்ளார்கள் என வரலாறு கூறுகிறது. இந்த வகையில் யாத்திரை செல்லும் பக்தர்கள் முதலாம் நாள் தங்கும் வண்ணாத்தி வெட்டை என்கின்ற இடத்தில் கிணத்தடி கருப்பன் சாமி என்ற பாலாவாடி கருப்பையும், இரண்டாவது நாள் தங்கும் குமுக்கநாற்றங்கரையில் வன தேவதைகளான காளி சக்தியையும், மூன்றாவது நாள் தங்கும் அமானுஷ பூமியான நாவலடி வனத்தில் பாதாள வைரவர் சக்தியையும், நான்காவது நாள் தங்கும் யாழ ஆற்றங்கரையில் நாக சக்தியையும், ஐந்தாவது நாள் தங்கும் வள்ளியாற்று பாலத்தில் ஜல தேவதையின் சக்திகளையும் கடந்து ஆறாவது நாள் கதிர்காம மண்ணை அடைய நமக்குள்ளுள்ள ஆறு ஆதார சக்கரங்களும் உயிர் பெற்று மிகப்பெரிய யோகியாக உங்கள் உடல்நலம் தயாராகும். மனதுக்கு அமைதியான பயணமே இந்த கதிர்காம காட்டு யாத்திரை பயணமாகும். பல்லாயிரம் பேர் வாழ்க்கையில் தெய்வீக மாற்றத்தை முருகப்பெருமானே நேரடியாக வந்து வழிநடாத்தும் பயணம். முருகப்பெருமானின் வழிநடத்தலை ஒற்றி அகத்தியர், புலத்தியர், காசியப்ப முனிவர், கபில முனிவர், போகர், பாபாஜி, கோரக்கர், அருணகிரிநாதர், யோகர் சுவாமிகள் உட்பட பல சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் என பலர் நடந்து பாதையில் எமது பாதங்களையும் பதித்து குமணை, யாழை, கட்டகாமம் ஆகிய காடுகளை கடந்து ஆறு நாட்களாக பாத யாத்திரை சென்று கதிர்காம கந்தனை தரிசிக்கும் பயணமே இந்த கதிர்காம காட்டு வழி பாத யாத்திரையாகும். ஆயிரம் வருடம் பாரம்பரியமிக்க இந்த புனித யாத்திரையானது ஆன்மீக பயணம் என்பதை தாண்டி வாழ்க்கையில் ஒரு புதிய பரிணாமத்திற்கே எம்மை கூட்டிச் செல்கிறது. இந்த கதிர்காம பாத யாத்திரை தீரா இன்னல்களையும் சொல்லுண்ணா துயரங்களையும் பாரிய பிரச்சனைகளையும் வேண்டுதல்களின் மூலம் தீர்த்து வைக்கும் ஒரு அற்புதமான பயணமே. தீராத நோய் நொடிகள் தீர அருள் வேண்டி, குழந்தை வரம் வேண்டி, திருமண வரம் வேண்டி, நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான மன நிம்மதி, தொழில் வேண்டி, பதவி நிலை வேண்டி, செல்வம், வீடு வாசல், வெளிநாட்டு பயணம், இவ்வாறு பல வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் மனமுருகி கேட்டு இந்த பாத யாத்திரையின் மூலமாக அத்தனையும் நிறைவேறி மீண்டும் இந்த பாத யாத்திரையில் வந்து இணைந்து கொள்ளும் அன்பர்கள், புது தம்பதிகள், வயோதிபர்கள், சிறார்கள் என்று பலருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த புனித பாத யாத்திரையானது அமைந்திருக்கின்றது. இவை மட்டுமா? ஆன்மீக பயணம், பக்தி வழிபாடு என்பதை தாண்டி இன்னும் பல விடயங்கள் இப்பாத யாத்திரையில் உள்ளது.
ஏழை பணக்காரன், உயர்ந்தோர் தாழ்ந்தோர், படித்தவன் படிக்காதவன், தொழிலாளி முதலாளி என்கின்ற பேதமின்மை, ஏராளமான புதிய நண்பர்கள் அறிமுகம், ஒன்றாக இருந்து உணவு உண்ணுதல், அனைவருக்கும் பகிர்ந்தளித்தல் உண்ணுதல், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யும் மனப்பாங்கு, உடல் சுகாதாரம், எளிமை, ஒற்றுமை, கூட்டு பிரார்த்தனை, பஜனை, வழிபாடு என பல நன்மைகளை பயக்கும் விடயங்களை இந்த பாத யாத்திரை கொண்டுள்ளது. இவை மட்டுமல்ல, இன்னும் பலவற்றை பார்த்து ரசித்து கேட்டு உணர்ந்து அனுபவித்து செல்கின்றோம். காடு, ஆறு, குளம், கலப்பு, வெளி, மலை, சேறு, மணல், தென்றல், கூதல் காற்று, அனல் காற்று, மலை, சுட்டரிக்கும் வெயில், பனி, இயற்கை இவ்வாறு பல குடைகளை நமக்கு அள்ளி தந்து அத்தனையும் அனுபவித்து செல்கின்ற ஒரு பயணமே இந்த கதிர்காம பாத யாத்திரை பயணமாகும். அழகிய மலைகள், வெளிகள், காடுகளை பார்த்து ரசித்து, காட்டு மூலிகைகளை தழுவி வரும் ஆறுகளில் குளித்து, நல்ல காற்றை சுத்தமாக சுவாசித்து, மூலிகைகள் நிறைந்த காற்றை உடலில் படச் செய்து, புல் தரைகளில், ஆற்று மணல்களில், மர நிழல்களில் படுத்து உறங்கி, காட்டில் தேவாமிர்தமாக கிடைத்த உணவை அளவாக உண்டு மகிழ்ந்து, பறவைகளின் கீச்சலொலிகளை கேட்டு இறைவனின் நாமத்தை எந்நேரமும் உச்சரித்து, இந்த உணர்வுகள் எல்லாம் அனுபவித்து அசை போட்டு கொண்டபடியே மிகவும் அருமையாக அமைகின்ற ஒரு பயணமே இந்த கதிர்காம பாத யாத்திரை பயணமாகும். பணமும் பதவியும் புகழும் சுகமும் மட்டுமா வாழ்க்கை? இதைவிட நாம் பெற வேண்டியவை எத்தனையோ உள்ளன என்பதை உணர்த்தும் யாத்திரையின் இதுவே. போலியான நிழல்களாக வாழும் எமக்கு உண்மையை நிஜத்தையும் காட்டும் இந்த பாத யாத்திரையின் பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் நீங்களும் நிச்சயம் இந்த கதிர்காம பாத யாத்திரையில் இணைந்து பயணிக்க வேண்டும்.